சங்கீதம் 22:21. நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடுத்தருளினீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காண்டாமிருகத்தின் கொம்புகளில் சிக்கிக்கொண்டால் அது நம்மை பீறி போடும். அதை நம்முடைய சுய வலிமையினால் எதிர்த்து நிற்க முடியாது. அதற்கு கர்த்தருடைய கிருபையும் அனுக்கிரகமும் தேவை. அதே நேரத்தில் நாமும் பொறுமையோடும் நிதானத்தோடும் விசுவாசத்தோடும் செயல்பட வேண்டும். இங்கு தாவீதும் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலனை கொண்ட மனிதர்களிடம் சிக்கிக் கொண்டிருந்த போது தேவன் தனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லுகிறார். இங்கு தேவனாகிய கர்த்தர் உரிய நேரத்தில் வந்தார் என்று சொல்ல முடியாது. ஆனால் அதற்குரிய நேரத்தில் வந்தார். இப்படிப்பட்ட சூழலில் நாம் இருக்கும்போது நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும். அதனால் தாவீதைப் போல கர்த்தரை நம்பியிருக்கின்ற எனக்கு அவரால் உரிய நேரத்தில் ஒத்தாசை வரும் என்று நாம் விசுவாசித்து காத்திருக்க வேண்டும். அதுவே உண்மையான விசுவாசம். எனவே கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் எதையாவது செய்வார் என்ற நம்பிக்கையோடு பதட்டமடையாமல் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.